நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு முடிவுற்று அதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் வெற்றி யாருக்கு என்பது குறித்து மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கும் AMN தொலைக்காட்சி சார்பில் நடத்திய கருத்து கணிப்பு.
ரெண்டு பேருக்குமே செம்ம வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கிறதால அவங்க நமச்சிவாயம் ஜெயிக்கிற வாய்ப்பு அதிகம். அவங்க எம்எல்ஏஸ்லாம் நிறைய கான்டாக்டு, அவங்க அந்தந்த தொகுதியிலே ஓட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால இந்த ஜெயிக்கிற வாய்ப்பு அதிகம் அவருக்கு தான். நமச்சிவாயம்.
காங்கிரஸ்காரன், காங்கிரஸ் தான் ஜெயிக்கும், புரியுதுங்களா? ஆனால் நமச்சிவாயம் நல்ல மனுஷன்தான். அவங்கெல்லாம் காசு அதிகமாக கொடுத்துருக்காங்க, ஓட்டு அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. கூடுமானவரையிலும் வைத்திலிங்கம் ஜெயிப்பார்.
தெரியல சார்,
எனக்கு கட்சியே கிடையாது, எனக்கு பிடிக்காது.
யார் வந்தா நல்லா இருக்கும்? யார் வர்றது?
அது எனக்கு யார் வந்தாலும் நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே எனக்கு
ஏதாவது ஒன்று சொல்ல முடியும்.
இல்ல வைத்திலிங்கமா இல்ல நமச்சிவாயமா?
சரி, இவரே மீண்டும் வரது ஏன் அவர் வாய்ப்பு கொடுக்கணும்? இவர் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். நமச்சிவாயம்.
பொதுமக்கள் 100க்கு 60% என்ஆருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது கன்ஃபார்ம். கண்டிப்பாக நமச்சிவாயம் ஜெயிக்கிறது கன்ஃபார்ம்.
வெளியில் பேசிக்கிட்டு பேசுகிறாங்க, அதில் வந்து அவங்களுடைய ஒவ்வொருத்தவங்க
இங்கே பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் சார் நமக்கு அதிக வாய்ப்பு யாருக்கும் சரியாக சொல்ல முடியல. இருந்தாலும் காங்கிரஸ்க்கு வாய்ப்பு இருக்குது, பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வேணா சிட்டிங் கவர்மெண்ட் பிஜேபிங்கிறதுனால அலைன்ஸில் இருக்கிறதுனால அதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்ஆர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 100க்கு 100% என்ஆர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஜேபி. ஆமாம், நமச்சிவாயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை, அவருக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு, நிறைய இது உண்டு, அவருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது வர்றது.
வந்து எப்படின்னா பிஜேபியோடைய அரசுனால இல்லை, அதனால வந்து வைத்தியம் விட்டு காங்கிரஸ் கட்சி தான், காங்கிரஸ் கட்சி வைத்தியம் தான்.
எனக்கு நமச்சிவாயம் வருவார்னு நம்பிக்கை இருக்குது. இன்னும் எல்லாரும் செய்கிறாங்க, கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு.
அதிக மக்களோட எதிர்பார்ப்பு வைத்திலிங்கம் சார் தான். வைத்திலிங்கம் சார் எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கிறாரு, எல்லாருக்கும் அறிமுகமானவர், எல்லா ஊர்லேயும்.
வைத்திலிங்கம் தான் வெற்றி பெறுவார். வைத்திலிங்கம் தான்.
நமச்சிவாயம்?
நமச்சிவாயம் வாய்ப்புகள் கிடையாது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.